அஸ்ஸலாமு அலைக்கும். மஸ்ஜிதுல் நபவியில் ஜும்மா முடிச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் வந்து ஜன்னத்துல் பஹி அது காமிக்கிறதுக்காக எங்களுக்கு வர சொன்னாங்க. அதாவது எங்கள் கேட் நம்பர் வந்து 367, சாரி 365. இப்போ நாங்கள் 367ல் போயிட்டுருக்கோம். இது வந்து ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது வேணுன்றவங்க உள்ளே போய் பார்க்கலாம். அதாவது அதெல்லாம் மாடல் மாதிரி வச்சுருந்தாங்க. இது ரொம்ப பெருசுங்க. இதுவும் மஸ்ஜிதுல் ஹரம் மாதிரி தான். போகிறோம் போகிறோம் போயிட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு மக்காவில் எப்படி வந்து எங்களுக்கு வந்து பயான் பண்ணாங்களோ அதே மாதிரி மதீனாவிலையும் வந்து ஒருத்தர் பயான் பண்ணிகிட்டு இருந்தார். இவர் தான் அந்த ஹஸ்ரத், இவர் தான் பயான் பண்ணிகிட்டு இருந்தார். இவர் தான் அந்த 365க்கு வர சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு. நாங்கள் எல்லாம் அங்கே இருந்து பயான் கேட்டுட்டு ஜன்னத்துல் பகி காமிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் பட் வந்து எங்களுக்கு அங்கே காமிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த கேட் வந்து எங்களுக்கு மூடி இருந்துச்சு, நாங்கள் பார்க்கல. இவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அவரை பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சொல்லிவிட்டு அடுத்த நாள் வந்து வேறு இடத்த கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பெண்களுக்கு காலையில 9:30க்கு, ஆண்களுக்கு மதியம் 2 மணிக்கு ரவுலா ஷரீஃப். சரியா? இதுல வந்துட்டு ஆண்களும் பெண்களும் நீங்க பொதுவா வந்து இருக்கக்கூடிய இடம் இந்த இடம் தான். இந்த இடத்துக்கு தான் வரணும். நீ எங்கேயும் போக கூடாது. ஆண்களும் பெண்களும் வாரவங்க அவ்வளவு பேரும் வரணும். சரி, இது 9:30க்குன்னு சொன்னா 9:30க்கு தான் ரூம்ல இருந்து வரல. 8:30க்கு நீங்க அங்க இருந்து வெளியாயிரணும். இந்த இடத்துல 9 மணிக்கெல்லாம் இருக்கணும் நீங்க. ஏன்னு சொன்னா ரவுலா ஷரீஃபுக்குரிய நீங்க பாப்பீங்க எந்த அளவுக்கு கிரவுட் இருக்கிறாங்கன்னு சொல்லி. நாம இந்த கிரவுண்டை முடிஞ்சு உள்ளுக்கு போகிற டைம் ஆயிட்டு சொன்னா உள்ளுக்கு எடுக்க மாட்டோம். ரவுலா ஷரீஃப்ல தொலை விருப்பமானவங்க என்ன செஞ்சு சொல்லுங்க, இந்த இடத்துக்கு 9 மணி கடைசி டைம், 9 மணிக்கு இருக்கணும். ஆண்களும் பெண் அர் ரஹ்மான் அர் ரஹீம் எல்லா பெண்களுக்கும் ஒரே டைம் தான், 9:30க்கு இருக்குது. ஆண்களுக்கு 2 மணிக்குன்னு சொன்னா 2 குரூப்புக்கு ஒரே டைமுக்கு தான் இருக்குது. அப்ப ஒவ்வொரு பேப்பர் இருக்குது, ரவுலா ஷரீஃப் அப்பாயின்மெண்ட் போட்ட பேப்பர் இருக்குது. அதுல ஒரு பேப்பர்ல 8 பேருக்கு இருக்குது, இன்னும் ஒரு பேப்பர்ல 10 பேருக்கு இருக்குது. அப்ப இந்த இடத்துல எல்லாரும் வந்தா தான் 8 பேரை 10 பேரை ஒரு குரூப்பை பேப்பருக்கு தந்து நாங்க அனுப்புவோம்.